ஆண்டவா, எல்லாரும் எப்பவும் மன நிம்மதியோட எந்த தொந்தரவும் இல்லாம சந்தோஷமா இருக்கணும்ப்பா.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா.
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தலை.
என்ன போயிச்சேண்ணா? இதோ இதோ வரேன் வரேன், விட்டாத. என்ன
சூப்பர் தலை.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா இறால் மீன் பிடிக்கிறதுக்கு தான் போகிறோம். இன்றைக்கி வந்து 3 பேராக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் கூட வந்திருக்காங்க.
ஐயோ ஒயர் இருக்குதே.
வந்து தரமாக 2 பேர் வந்து தரமாக அடி அடித்தாங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், எப்படி எப்படிலாம் மீன் பிடிக்கிறோம், எங்கே எங்கெல்லாம் போகிறோன்ட்டு செம ஃபன்னாக இருக்கும் வீடியோவை.
ஒன்றா ஒயரில் மாட்டினா பிரச்சனை இல்லை, எத்தலாம். போட்டு தலை, அதை விடாத, அடிச்சுடு.
ம்,
வீடியோ எடுக்கும்போது எடுக்கணும்னு நினைக்கும் போதெல்லாம் மீன் அடிக்கும்.
அதான் அதான்
அது இது அவன் எத்தனை இருப்பான். அப்போ தான் டக்கு டக்கு டக்குன்னு அடிக்கும். ஒரே இடத்துல ரெண்டு மூணு அதில் எவனாவது இருந்தால் மாட்டிக்கிட்டானே போதும்.
இதில் கூட இருக்கும். ஆனால் இதெல்லாம் ஆனால் போட்டதே கிடையாது நான் இந்த ஏரியெல்லாம். இருக்கும், இதில் கூட இருக்கும்.
சைஸ் சைஸாக இருக்குதான்.
ம்
நேற்று வந்து போடல, அது போயிட்டேன்.
ம்
மீன் அடிச்சுன்னு அடிச்சுருந்தா அந்த வாரம் மீன் நல்லா அடிக்கும்.
அதான் சாயங்காலமாக ஒரு ஈவினிங்காக வந்து பார்த்துனே வச்சுக்கேன், எந்த பக்கம் கொஞ்சம் நல்லா மேசல் தெரியுதுன்னு வந்து காலையில் அதேமாதிரி போட்டோம்னா கண்டிப்பாக அடிக்கலாம்.
அது மாதிரி தான் அடின்னு. பின்னாடி ஒரு மணி ஆச்சு நேற்று.
ஆமாம், நல்லாயிருக்கும் ஆக்ஷன்லாம். 250 ரூபா அந்த ஃப்ராகு.
250 ரூபா அது மொத்தமா.
ம் ம் ஒத்து தான் தரல. ஆனால் 250 ரூபாய்க்கெலாம் தாராளமாக கொடுக்கலாம். ஏன்னா நிறைய மீன் பிடிச்சேன். ஆனால் அந்தளவுக்கு ஃப்ராக் சுத்தமாக டேமேஜ் ஆகலை. இதே கிட்டத்தட்ட ஒரு 3 மாதமாக.
இந்த இடத்துல பாருங்கள் நண்பர்களே, ஒரு சரியான ஒரு ஸ்ட்ரைக் கொடுக்கும். அந்த ஓரமாக பில்லு ஓரமாக போட்டுட்டே வருவேன். சத்தியமாக அது சூப்பர் ஸ்ட்ரைக். ஆனால் நான் அந்த பில்லு உள்ளே வந்து அடிக்கும் மீன் அப்படின்னு எதிர்பார்க்கவே இல்லை. சரியான ஸ்ட்ரைக் வரும் பாருங்கள்.
போட்டந்தில் ஃபஸ்ட்டு அடி பத்தியா, நான் தான் அடித்தேன். சூப்பர் சைஸ் தரலாம்.
திருவூர் வந்து அடிச்சா இல்லை இங்கே வந்து அடிச்சுதா?
ஆ, அந்த பில்லுக்குள்ள இருந்தா வந்து அடிச்சுது.
திருவூர்ல வந்து அடிச்சா
நான் எத்துட்டேன் கிளம்பிடலான்ட்டியா, டப்புன்னு ஒரு சவுண்டு கேட்டுச்சு பேரா. அடடே அங்கே மீன் இருக்குது அப்படின்னு இப்போ தான் போய் அடிச்சேனே. வேறு ஃப்ராக்கு இருக்குது, ஆனால் அது சின்ன ஃப்ராக் தல. சின்ன ஃப்ராக்குன்றெல்லாம் பெரிய ஃப்ராக் ஆச்சா. சின்ன ஃப்ராக் ஒன்று இருக்கும், ஆனால் லோக்கல் ஃப்ராக் அது.
ஏ செத்தா மாட்டி தண்ணி குடிச்சு வந்து அந்த மீன் பார்த்து மிரளுது. அது இல்லை நானே அங்கே அடிச்சிருப்பேன்.
நான் போட்டு
வீடியோ ஆன் பண்ணி வச்சியா?
வீடியோ ஆனில் தாங்க இது, கட் பண்ணவே இல்லை ஒன்றும்.
அவன் பேசுறதுல கேட்குமா?
எல்லாம் கேட்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் கட் பண்ணி கட் பண்ணி தான் போடுவேன். எது எது வேணும் எது எது வேணான்ட்டா.
நம்மளுக்கு தேவை
இவ்வளோ பெருசாக போட முடியாது, இல்லை 19 நிமிஷம் போய்க்குது.
லென்த்து வீடியோலாம்
இவ்வளோ லென்த்தெல்லாம் போட முடியாது. சும்மா இது இப்போ இந்த விரல் அடிச்சது போடுவேன், அப்புறம் ஸ்டார்டிங்கில் வந்தது போடுவேன்,
வந்து என்ட்ரன்ஸு மீன் அடி.
அவ்வளோதான். அடிக்கிறது மட்டும் இதோட போட்டு கிடக்க வேண்டியது தான்.
அவங்க போட்டு வச்சுட்டு போய் சரன்னு வந்துருக்கான். ஜம்பு போட்டு வந்து பில்லு விட்டு போட்டு
ம்
மேலே
இது ரெண்டும் பெரிய ஃப்ராக் தலை, இது கண்டிப்பாக அடிக்காது. ஆனால் உங்களால் அடிக்க முடிஞ்சால் அடிங்க. இது வரைக்கும் நான் இதில் அடிச்சதே கிடையாது.
ட்ராக் ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது
அதுவும் கம்பெனி ஃப்ராக் தான். இது வேணால் லோக்கல் ஃப்ராக், சின்ன ஃப்ராக். இதில் வேணால் நிறைய அடிச்சுக்கலாம். இது வேணால் யூஸ் பண்ணி பாருங்கள்.
இதில் அடிக்கலையா?
நான் இது வரைக்கும் அடிச்சது கிடையாது. மிஞ்சி போனால் ஒரு 10 இடத்துல தான் போட்டிருப்பேனே அந்த ஃப்ராகை.
ம்
ஆனால் இந்த சைஸ் வந்து எடுக்காதே அத்தா, நான்
ஆ அடிக்கும்.
இது ஏன் அடிக்கும்
போட்டது கிடையாது.
அதுவே அடிக்கும் போது இது அடிக்காதா?
போது அது அடிக்கலாமா?
அதான்
இதுக்கும் அதுக்குன்னா டிஃப்ரெண்ட். அது நீட்டு, இது கொஞ்சம் கொடுத்தா அவ்வளோதான்.
அதான்
இப்படி வரேன்.
இல்லை, இதை போட்டு பார்த்தோம் தான் போட்டு பாருங்க.
இந்த
இதில் வேணால் நிறைய அடிச்சுக்கிறேன்.
கலராக இருக்குது, அடிக்குமா?
அடிச்சுக்கிறேன் தல, மீன்லாம் அடிச்சுக்கிறேன்.
மீன் தான் அடிச்சுக்குதாம்மா, அது கலர் தான்.
சரி விடுங்க, போகிற வரைக்கும் நான் ஃப்ராக் ரெண்டுமே சீஸ் பண்ணுறேன். போக சொல்ல கொடுத்துட்றேன்.
ம் சரி, போட்டு பாரு, போட்டு போட்டு போட்டு. இந்த போயிச்சேண்ணா, இதோ இதோ வரேன் வரேன். விட்டாத.
ஐயோ பள்ளமாக இருக்கிற மாதிரி இது
என்ன மாட்டிக்கிச்சா?
பள்ளம் மாதிரி எல்லாரும் ஒரு வீட்டு தெரியல.
மீன் வேறு இருக்குதா நானே தெரியலையா.
மீன் மிஸ் ஆகல இருக்குது. ரொம்ப ஃபஸ்ட்டு எங்கே அடிச்சு அடிக்கணும்னு பார்த்தா அடிக்கவே இல்லை.
பின்னாடி துவத்தின்னு வந்து அடிச்சது போலுதா.
ஆ
டப் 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 டப்புன்னு சவுண்டு கேட்டுன்னு இருந்து
இது வேறு பள்ளமாக இருக்குமே.
பார்த்து மிஸ் ஆகிட போகுது. ஏன்னா முறுக்கின்னு
ஆனால் இது பள்ளம் எனக்கு தெரியும். இங்கே இந்த இடத்துல வந்து போட்டுக்கிறேன். முள் வர இங்கே வேலி மாதிரி போட்டு வச்சுருக்காங்க.
ஆஹா, அப்படியே ஓட்டு கைட்டுங்க.
வேறு அவ்வளோ தூரம் இஷ்டம் போகணும் போது.
அதுக்கு பை இது பையில் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டே அடிக்க வேண்டியது இது. அதுதான் கூடவே பை வச்சு தண்ணியில் அடிச்சா டக்குன்னு பையில் போட்டு அப்படியே போடுற மாதிரி.
ம், கைட்டு நீட்டுன்னு போட போகுது. சூப்பர் தலை. தெரியுது தெரியுது, நல்லாவே தெரியுது வீடியோவில்.
தெரியுமா?
ம், அது நம்ம கரைக்கு போய் பார்த்துக்கலாம், அதெல்லாம் விடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கையில் பிடிச்சி காட்ட முடியாது. இது பேக் நினைக்கூடாது, அதான் எடுக்கணும்.
அந்த கரைக்கு எத்துன்னு போயிறியா?
கரையில் எப்படியே போட்டுக்கலாம். இதுவும் எவ்வளோ மீன் தான் அடிச்சு தாங்கன்னு தெரியல. கைட்டு அப்படி சிக்கது மாட்ட முடியாது. இப்போ கயிற்று தான் பெரிய விஷயம்.
அதுதான் கரைக்கு எத்துன்னு போயிட்டேன்றேன். கரைக்கு எத்துன்னு போய் பொறுமையாக கைட்டு எடுத்துன்னு வந்துரு.
இதுக்கப்புறம் பிரச்சனை இல்லை. ஆனால் செத்துறோம்னு நினைக்கிறேன்.
பார்த்து பொறுமையாக கைட்டு.
எப்பா இன்னைக்கு ஒரு நாள் பூரா அவ்வளவு இருக்குமோ?
ஒரு நாள் என்னய்யா, ஒரு நாள் ஒரு வருஷம் கூட இழுத்து வச்சு செய்யி.
ஏத்தத்திலையும் இறக்கத்திலையும் கூட்டி போறானே, எந்த ஊருக்கா கூட்டி போற? இதோட 11 கிலோமீட்டர் ஆகி போச்சியா?
பேசாம வாயா, பொருள் பெருசுல அண்ணன் மாறு தளராம நங்கு நங்கு நடந்து வா.
நங்கு நங்குன்னு. ஐயா அம்மா, ஐயா வேலை செய்யற.
செல்லு வேறு இந்த மாதிரி வச்சு வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டம்.
ஏமா
இல்லை சாரா
சரி, நான் லைட்டாக தான் சொல்லுவேன்.
எந்த போட்டு வச்சேத்தியா
எப்பயோ பொம்மை வந்துடுறாங்க.
சரியா?
அது நான் சொல்லிட்டேன்,
சூப்பர் தலை, சரியான சைஸ்.
யாரெல்லாம் இருக்குது அந்த பாசில். அங்கேயே அந்த மாதிரி தான் அந்த மிஸ் பண்ணிட்டேன். ரெண்டு மீன் அங்கே மிஸ் ஆயிடுச்சு. தலை தான் பெருசாக இருக்கிற மாதிரி இருக்குது. அந்த இது
இல்லை இல்லை, சைஸ் தான்.
பையத்துவா அவங்க ஒன்று தானே வந்து ரெண்டாவது தூக்கி வந்துருக்காங்க. அவங்க சூப்பராக அடிச்சது தெரியுமா?
எங்க?
அங்கே அதனால தான் ரொம்ப நேரம் ஆச்சு. அங்கேயே ரொம்ப நேரம் ட்ரை பண்ணினே இருந்தேன். பாசிலே பாசிலே போயிடுச்சு. பாசில் ஏறிச்சு அங்கே. செம்மையாக ஏறிச்சு. அது கூட நல்லா அந்த நல்ல சைஸான வேறு இருந்தாங்க கூட. பொம்மை இல்லாத கொடுமை இதெல்லாம் போட்டு அடிக்குதாங்குது. இந்த யாராலும் செத்து போச்சு. இது எப்படி இருக்கும் போதுன்னு தெரியல. கடி எப்படி கடிக்கும் போகும்.
வா, ஃப்ராக் எதுவுமே உள்ளே வச்சுங்க இது போலுது.
இது போய் மீங்க அடிக்குமான்னு கேட்டேன்.
எந்த ஃப்ராகில் அடிச்சா?
நான் போட்டேன், நான் பெரிய ஃப்ராக் தான்.
ம்,
இப்போ எப்படி எடுக்குதுன்னே தெரியலையே.
அப்படியே உள்ளே தள்ளா மாதிரி தள்ளி எடு வெளியே
ரெண்டு ஊக்கு ஏறிச்சுன்னு நினைக்கிறேன்.
பார்த்து.
முடிஞ்சிருச்சு. வாடா டேய், வந்து புட்றா.